போற்றும் உயிர் தமிழே, முத்தான வார்த்தைகளால் என்னை மூழ்கடிக்கும் முத்தமிழே, என் தாய் போற்றி வளர்த்த தாய்மொழியாகிய தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். பகுத்தறிவு பகலவன், படிக்காத மேதை, விருதுநகரின் வீரன், எளிமையின் தலைவன், மதிய உணவளித்த மகான், கரைப்படியா கரங்களுக்கு சொந்தக்காரர் என்ற பெருமைகளுக்குரிய காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகர் என்னும் மாவட்டத்தில் பிறந்தவர். இவருடைய பெற்றோர் குமாரசாமி நாடார், சிவகாமி அம்மாள் ஆவர். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. இவர் மீது கொண்ட மிகுந்த அன்பினால் தன் தாயார் இவரை ராஜா என்று அழைப்பார். பின்னர் அதுவே காமராஜர் என மாறியது. காமராஜர் தனது ஆரம்ப கல்வியை தனது சொந்த ஊரிலேயே தொடங்கினார். 1908ஆம் ஆண்டு ஏனாதி வித்யாசாலா பள்ளியில் தன் ஆரம்ப கல்வியை தொடங்கினார். பின்னர் அடுத்த வருடமே சத்திரிய வித்யாசாலா பள்ளியில் சேர்ந்தார். தனக்கு 8 வயது இருக்கும் பொழுது தனது தந்தை இறந்ததன் காரணமாக பள்ளி படிப்பை தொடர முடியாத இவர் தனது மாமாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். சிறு வயது முதலே விடுதலை போராட்ட வீரர்களின் பேச்சுகளால் கவரப்பட்ட இவர் 1920இல் தனக்கு 16 வயது இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், வைக்கம் சத்தியாகிரகம் என பல போராட்டங்களில் பங்கேற்ற இவர் தனது வாழ்நாளை தொடர்ந்து 9 ஆண்டுகள் சிறையிலேயே கழித்தார். கட்சியின் முதன்மை தலைவரும் பேச்சாளருமான திரு சத்தியமூர்த்தி அவர்களை தன் அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னர் 1953ஆம் ஆண்டு முதன்முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற ஔவையாரின் வரிகளுக்கு ஏற்ப தனக்கு முந்தைய ஆட்சியில் மூடப்பட்ட 6000 பள்ளிகளை திறந்து வைத்தார். பல ஆலயங்கள் கட்டுவதை விட ஒரு பாடசாலை கட்டுவது சால சிறந்தது என்பதனால் 17,000 பள்ளிகளை புதிதாக திறந்தார். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், வயிறு காய்ந்தால் படிப்பது எப்படி என்பதனால் மதிய உணவு திட்டத்தினை அறிமுகப்படுத்தினார். பள்ளி சீருடை திட்டத்தினை அறிமுகப்படுத்தியதும் காமராஜர் அவர்கள்தான். ஆங்கிலேயர் ஆட்சியில் 7% இருந்த கல்வி கற்போர் விகிதம் இவரது ஆட்சியில் 37% உயர்ந்தது. கல்வியில் மட்டுமல்லாது வேளாண் துறை, தொழில்துறை, நீர்ப்பாசன திட்டம் என அனைத்திலும் உயர்ச்சியை ஏற்படுத்தினார். தொடர்ச்சியாக 3 முறை முதலமைச்சராக பொறுப்பேற்றாலும் 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் காந்தி ஜெயந்தி அன்று தன் வேலையை ராஜினாமா செய்தார். தொடர்ச்சியாக 2 முறை பிரதமராக வாய்ப்புகள் கிடைத்தாலும் பிறருக்கு விட்டுக் கொடுத்ததால் இவரை கிங் மேக்கர் என அழைத்தனர். 1964ஆம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார்.
தனது வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக செலவழித்த இவர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் தனது 72 வயதில் காலமானார். முதலமைச்சர் மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த போதும் வாடகை வீட்டிலே வசித்து வந்த காமராஜர் இறக்கும்போது இவரிடம் இருந்த சொத்துக்கள் சில கதர் வேட்டிகள், சட்டைகள், புத்தகங்கள் மற்றும் 150 ரூபாய் பணம் மட்டுமே. முதலமைச்சர் மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றாலும் மக்களுக்காகவே பணியாற்றியார். பொருளெல்லாம் செல்வமில்லை, கல்வியை உலகிற்கு கொடுத்து சென்றாய். வாழ்வதெல்லாம் வாழ்க்கை அல்ல, போன பின்னும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் காமராஜர் அவர்கள் மேலும் மக்கள் மனதில் வாழ்வார் என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.